ஒரு இடம் இருந்தது தேனி, இது ஒரு எம்பி, இது அவர் கஷ்டப்பட்டு ஓபிஎஸ் லாஸ்ட் டைம் ஜெயிச்சு கொடுத்த இடம் அது. அது பாராளுமன்றத்தில் இந்த லோக்சபாவில் ஏஐடிஎம்கே ஒன்றுன்னு இருந்தது, அதையும் ஜீரோ பண்ணியாச்சு. ஆண்டிப்பட்டி மாதிரி இடத்துலலாம் பூத்துக்கு ஒரு ஓட்டு வருது ரெட்டலைக்கு. எவ்வளோ சரித்திரம் வாய்ந்த இடம் ஆண்டிப்பட்டி. தலைவர் புருக்லின் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ அங்கே போய் நாமினேஷன் பண்ணுற மனுவில் கையெழுத்து வாங்கிட்டு வந்து உலக அதிசயம் அது. படுத்துக்கிட்டே ஜெயிச்சார் தலைவர். அப்புறம் உயிரோடு வரார் எம்எல்ஏவா முதலமைச்சரா. நினச்சி பாருங்க எவ்வளோ கேவலமான செயல். டெல்லியிலே நாடாளுமன்றத்திலே ஜீரோ ஆனதை பற்றி கவலைப்படலை. அன்பு நண்பர் ஜெயக்குமார் இன்னைக்கு பேசுகிறார். நான் ரொம்ப வேதனையோடு அவரையெல்லாம் கண்ணாபின்னான்னு பேசுறதுக்கு கூட விரும்பலை. நினச்சேன்னா அவருக்கு தெரியும் எப்படி பேசுவேன்னு சொல்லி. நான் என்ன சொல்கிறேன், உங்கள் பையனை நிறுத்துறீங்க, எத்தனாவது இடத்துக்கு போச்சு? ஏன் ஏன் ஜெயிக்க முடியல ஜெயக்குமார்? நீங்கள் நின்னீங்க, தோத்துட்டீங்க. அவங்கள சந்திக்க மாட்டோம், இவங்கள சந்திக்க மாட்டோம், அவங்கள நேற்று வரைக்கும் எனக்கு என்ன நியூஸ்ன்னு கேட்டால், பழனிசாமி வந்து திருமதி வி கே சசிகலா அவர்களை, சின்னம்மா அவர்களை சந்திக்கிறார். சின்னம்மாவை சந்திச்சுட்டு காலில் விடுறாருன்னு கூட யாரோ சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாம் சமாதானமாக போகலான்னு பேசிக்கிறாங்கன்னு. இன்னைக்கு பார்த்தா அந்த கதை போய் நாங்கள் ரூல்ட் அவுட்டு, சந்திக்க மாட்டோம் போக மாட்டோம்னா நாசமாக போயிடுங்க. மக்கள் விரும்பலை, தொண்டர்கள் விரும்பலை. டெல்லி தலைநகர்லேருந்து சொல்கிறேன், இங்கே இருக்கவங்க கூட அதை விரும்பலை. என்னையா பாலிசி உங்களுக்கு? அவர் சொல்கிறாரு, ரத்தத்தை உறிஞ்ச ரத்தத்தை உறிஞ்சி விட்டார்கள் அட்டையை போல. அட்டை அப்படியே உள்ளே போச்சுன்னா ரத்தத்தை உரியும், கரெக்டு தான், ரத்தம் வெளியில் வந்துடும். காலில் இந்த காட் செக்ஷனில் காடுங்கள்லாம் போனால் அப்படி நடக்கும், நான் இல்லைன்னு சொல்லி சொல்ல. ஆனால் ரத்தத்தை யார் உறிஞ்சுகிறார்கள்? நாலு வருடம் நான்கு வருடம் சின்னம்மா முதல்வர் என்று தேர்ந்தெடுத்ததால் தமிழக மக்களின் ரத்தத்தை உறிஞ்சி கொள்ளையடித்தது உண்மையா இல்லையா? இதெல்லாம் பேச வேண்டி வருமா இல்லையா? தொண்டர்கள் ரத்தத்தை உறிஞ்சினா உறிஞ்சி தள்ளிட்டீங்களே நாலு வருஷமா நாட்டில், அடிக்காத கொள்ளையெல்லாம் அடிச்சிட்டீங்களே, மூணு வருஷம் உள்ளாட்சிக்கு தேர்தல் நடத்தாம கொள்ளையடிச்சிங்களே, புத்தியே வராதா? ஏய், நம்ம ரொம்ப நாளைக்கு மக்களை ஏமாற்ற முடியாது. ஒன்றும் புடுங்கலை இது வரைக்கும். நம்ம இது இந்த கண்டினியூஸா பத்து தடவையா தோத்தாச்சு. ஒரு இடத்துல ஜெயிக்கிறது யோகிதில் ஈரோடுல இருந்து ரெட்டலை எங்கிட்ட இருக்கு, கட்சி எங்கிட்ட இருக்கு, கொடி எங்கிட்ட இருக்கு, சின்ன இருக்கு. நான் எலெக்ஷன் கமிஷன்ல ஏறி ஏறி நடந்தேன். ஒரு ஓபிஎஸ் பண்ண தப்பு, ஒரு பத்து இடத்துல கேண்டிடேட்டை போட்டிருந்தா ரெட்டலை யாருதுன்னு நான் அன்னைக்கே சொல்லியிருப்பேன். இங்கே டெல்லி ஹைகோர்ட் சாதகமாக தீர்ப்பு கொடுத்துச்சு. நினைச்சு பாருங்க எவ்வளவு கேவலமாக நடந்து கொள்கிறார்கள். தலைவர் எம்ஜிஆர் தெரியுமா?
எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த கட்சியை வளர்த்தார். நூறுரூவா சம்பாதிச்சாருன்னா தொண்ணூறுரூவா நூற்றி பத்து ரூபா கட்சிக்கு செலவு பண்ண ஒரு இதய தெய்வம், கொடைவள்ளல், சத்துணவு தந்த சரித்திர நாயகர். அம்மா இன்னுயிரை பணயம் வைத்து, அவங்க உயிர் இருக்கோ இல்லையோ தெரியாது, ரெண்டு தடவை ஆட்சி பீடத்தில் அமர்த்தினார்கள். கூட்டணிக்கு அலைஞ்சாங்க அம்மா, கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு. என்ன சார் பேசலான்னா ஆறு பேர் போனாங்க, பேசினாங்க, புத்தி சொன்னாங்க. இன்னும் அவ்வளோ பெரிய லீடரா பழனிசாமி? அங்கே இருக்க பியூனு கூட தெரியும் admk ஆபீஸில் எந்த யோகியத்தில் பழனிசாமி ஒரு காலத்தில் இருந்தாருன்னு. முன்னாடி போனால் பின்னாடி பேசுவான். இவனுக்கு வந்தால் வாழ்வை பார்த்தியா மகன், ஒரு காலத்தில் அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி வருவான் admk ஆபீஸுக்கு. இன்னைக்கு என்ன அதிகாரம் பண்ணிட்டு வரான்னு சொல்லுவாங்களா இல்லையா? மக்கள் மன்னிப்பார்கள் மன்னிப்பார்களா? தொண்டர்கள் மன்னிப்பார்களா? நியாயமா? ஒரு ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஏற்படுத்தி நானும் mister J C D Prabhakaran, K C Palaniswami, மற்ற நண்பர்கள், இப்படி கஜேந்திரன் போன்ற மாவட்ட எல்லாம் சேர்ந்து இப்படி போகிறோம். அது ஏதாவது ஒருங்கிணைக்கலான்னு ஒரு ஆசை. மக்கள் வரவேற்கிறாங்க. பட்டி தொட்டி எல்லாம் எப்படியாவது சேர்ந்துருங்க சாருங்கிறாங்க. போ, கள நிலவரமாக தெரிஞ்சுக்கோ ஜெயக்குமார், இந்த கட்சியை அழிச்சிட்டுலாம் நீ நல்லா இருக்க முடியாது, நாசமாக போயிடுவீங்கடா டேய், வேணாம். இந்த இந்த கட்சி இந்த கட்சியை அழிச்சிட்டு தான் நீங்கள் ஒழியணும்னு ஒழிக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்க. தொண்டர்கள் சாபத்துக்கும் பொதுமக்கள் சாபத்துக்கும் ஆளாயிடுவீங்க. நீங்கள் நீங்கள் வந்து உங்கள்ட்ட சசிகலா தகராறு, ops தகராறு, புகழேந்தியோட தகராறுலாம் எங்கேயாவது புடலங்கா கட்டி தூக்கி எறி. இங்கே என்ன சொல்கிறோன்னு சொன்னீங்கன்னா கட்சி பிரிஞ்சிருக்குங்கிறது தான் கண்ணோட்டமாக மக்கள் பார்க்குறான். அதனால தான் ஜெயிச்சு ஜெயிக்க முடியல. ஒரு தெருவிலேருந்து அடுத்த தெரு முடிகிற வரைக்கும் ஒரு வீட்டை கட்டி வச்சிருக்கல, அழகாக இருக்கல, நீ எவ்வளோ சம்பாரிச்சு நல்லபடியாக தானே இருக்கு அம்மா பேரை சொல்லி. எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. என் மேலாம் எவனும் ஒன்றுமே சொல்ல முடியாது. யார்கிட்டையும் கை நீட்டி பத்து பைசா காசு வாங்கின ஆள் இல்லை. அதனால தான் நாங்கள் வந்து இப்போ நின்றுட்டு அதை ஒருங்கிணைக்கணும்னு ஆசைப்படுறோம். நேற்று ஒரு செய்தி வருது, காலையில் ஒரு செய்தி வருது, மத்தியானம் ஒரு செய்தி வருது. நாலு வருஷம் கொள்ளையடிக்க விட்டான் சார் இந்த ஆள் கம்ப்ளீட்டா. பூரா மேய்ங்கடா பரவாயில்லன்னு மாடு மேய்கிற மாதிரி தமிழ்நாட்டை மேய்ஞ்சி ஈஞ்சி முடிச்சிட்டாங்க கம்ப்ளீட்டா. எப்படி சப்போர்ட்டுக்கு வருவாங்க மறுபடியும்? ஒருத்தர் கூட புத்தி சொல்றதுக்கு ஒருத்தரும் இல்லாமல் போயிட்டாங்க. இந்த சூழ்நிலை நிலவுகிறது. நான் கெஞ்சுற வேலையில விட்டேன். பழைய நான் ஒருங்கிணைக்கணும்னு இறங்கியாச்சு. மக்கள்கிட்ட போக போறோம், ரோடு ரோடா போக போறோம். பழனிசாமி தான் காரணன்றதை தெரு தெருவா சொல்ல போறோம். இது பெரிய அழிவை நோக்கி போய்விடும். அந்த தப்பை நாங்களும் பண்ற நிலைமைக்கு உருவாக்காத. மரியாதையா சொல்றேன் நான். நீ வந்து இந்த அசிங்கம் இன்னைக்கு டெல்லியில நாடாளுமன்றத்தில் ஜீரோன்னு போயிடுச்சு. நம்ம உரிமைகளை சொல்ல இங்க எம்பி கிடையாது. நமது பிரச்சனைகளை எடுத்துரைக்க ஒரு எம்பி கிடையாது. நாற்பதுன்னு சொன்னிச்சு திராவிட முன்னேற்ற கழகம், அடிச்சு நொறுக்கிட்டு நாற்பது வந்துட்டாங்க. நம்ம செஞ்ச தப்பு கையில ops கையில பிஜேபி பேனரை பிடிச்சிட்டு போனதான். இல்லைன்னா அவர் ஒருத்தர் ஜெயிச்சிருப்பாங்க. தேனியை விட்டு கொடுக்காம இருந்தா தேனியில ஜெயிச்சிருப்பார். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை நிலவுகிறது. அதனால சேர்த்துக்க முடியாது. அதுதான் உங்க அப்பா வீட்டு சொத்து இல்லை. அந்த அம்மா நினைச்சுதான் நீ சீஃப் மினிஸ்டர். ஒரு நாளும் சசிகலான்ற சின்னம்மா உன்னை தப்பா பேசல, தயவுசெய்து சொல்றேன் கேளு. ops அண்ணனும் தவறா பேசணும் தான் எனக்கு தெரியாது, எனக்கு பேச மாட்டாரு. ஆபீஸ் அடிச்சுட்டாங்க, அதை அடிச்சுட்டாங்க, கொடநாடுல கொலை கொள்ளை இதெல்லாம் நடந்தது விடு, இருக்கட்டும் பேசிக்குவோம். அந்த நேரம் வர்றப்போ தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் நடவடிக்கை எடுத்ததுன்னா நீங்களாம் ஜெயிலில் இருக்கணும். எல்லா கேஸும் பெண்டிங் இருக்கு. வேண்டாம். கட்சியை நினைத்து, மக்களை நினைத்து, தொண்டர்களை நினைத்து, எனக்கெல்லாம் ஒரு ஏதோ வருது வாயில வருது வேண்டாம்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட பதவி கேட்டுட்டு பொறுப்பு கேட்டுலாம் புகழேந்தி அலையில தேவையே இல்லை. ஆகவே நீங்க நினைச்சு சார், ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் சார். நாவலர் நானூறு ஓட்டு வாங்கினார் அம்மாட்ட இருந்து வெளியில போய், வெறும் நானூறு ஓட்டு. நடமாடும் பல்கலைக்கழகம் பேரறிஞர் அண்ணா தம்பி வா தலைமை ஏற்கவான்னு அழைத்தார்கள். அந்த நாவலர் நானூறு ஓட்டு வாங்கினார். அம்மா விட்டுட்டாங்களா? தலைவர் விட்டுட்டாரா? கலைஞர் அட்ஜஸ்ட் பண்ணி தானே கலைஞர் சிஎம் ஆகிறாரு. அப்புறமா அம்மா முன்மொழிகிறாங்க அவரை வந்து முதலமைச்சரா, அது சரியா வராதுமான்னு அம்மாவையே திரும்ப அவர் முன்மொழிகிறார். எவ்வளவு பேசியிருப்பார் காளிமுத்தண்ண. கருவாடு மீன் புகாது, கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீனாகாது, கிழக்கே உதிர்க்கும் சூரியன் மேற்கே உதிக்காது, காகிதப்பூ மணக்காது, இப்படிலாம் பேசினார். அவரை அழைத்து சபாநாயகரை மேல வச்சு அழகு பார்த்தாங்களா? இல்ல. என்னடா பிரச்சனை உங்களுக்கு இப்போ? என்ன சொத்து பிரியல உங்களுக்கு? இடி இன்கம் டேக்ஸ் கேட்கறதையா கேட்கறாங்க? நாங்களும் அதையா கேட்டுட்டு இருக்கோம். நாலு வருஷம் அடிச்ச கொள்ளையை பத்தியா கேட்டுட்டு இருக்கோம். கட்சியை இணைச்சு நல்லபடியா போங்கப்பான்னா முடியாது, ரூல்ட் அவுட், அவங்களோட சேர முடியாது. என்ன சார் அர்த்தம் இது? ஜெயக்குமார் வேண்டாம் ஜெயக்குமார், நீ நீ அம்மாவுக்கும் தலைவருக்கும் பண்ற ஜெய துரோகம் ஜெயக்குமார். பொதுக்குழுல பாட்டில் அடிக்கல, உங்க அம்மா அக்கான்னு திட்டல, அப்புறம் என்ன கதை உடைச்சிட்டாங்க, ஹெட் ஆபீஸ்ல பூந்துட்டாங்க, கலாட்டா பண்ணிட்டாங்கன்னா நடந்துடுச்சு உடியா. கொடநாட்டில் என்ன நடந்துன்னு வெளியே வர்றவனுக்கு தானே தெரியும் யார் உண்மையான குற்றவாளின்னு. இப்ப இதான் முக்கிய. நாட்டில் எல்லா எலெக்ஷன்லையும் தோல்வி. ரெண்டாயிரத்தி பதினாறுல இது நடந்தா இங்க இருக்க அத்தனை பிரஸ்காரங்களுக்கும் தெரியும். எத்தனை ஆளா அலைஞ்சிருக்கேன் தெரியுமா? நான் தேர்தல் கமிஷனுக்கு ஃபேவரான ஆர்டர் தான் கையில் வச்சிருக்கேன். எந்த நேரத்தில் எனக்கு மூவ் பண்ணணும்னு தெரியும், விட மாட்டேன் நான். எவன் விட்டாலும் நான் விட மாட்டேன், ரெடியாக தான் வச்சிருக்கேன் நான். ஆகவே என்ன என்ன பிரச்சனை இப்போ? ஒன்றும் இல்லை, சேர்ந்து அஞ்சு நிமிஷத்தில் சேர்ந்து போலாம். நீ மனசு வச்சுன்னா முடிஞ்சிடும். அது ஒரு இடி அமீன், ஒரு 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 இடி அமீன் கிட்ட கீழே இருக்கிற மாதிரி இந்த கொலீக்ஸ் எல்லாம் வயசுல பெரியவங்க. தனியா நின்று நத்தம் விஸ்வநாதன் ஆப்போசிஷனா இருக்கும்போது நத்தத்தில் ஜெயிக்கிறார். தனியா நின்று இண்டிபெண்டா செம்மலை அண்ணன் ஜெயிக்கிறார். அவங்கவுங்க பின்னாடியே ஒரு வரலாறு உண்டு ஒவ்வொரு விஷயமும். பதினோரு வருஷம் நாயா அலைஞ்சிருக்கு அம்மா கேஸுக்கு. என்னடா ஆச்சு உங்களுக்கு? பைத்தியக்காரங்களா நீங்க? சேர மாட்டேன், முடியாது. என்ன உன் அப்பா விட்டு, உங்க தாத்தா விட்டு, உங்க அம்மா விட்டு சொத்தா? யார் வீட்டு சொத்து? இவ்வளவுதான் மரியாதை இனிமேல். இதுக்கு மேல ரோடு ரோட தெரு தெருவா போய் மக்கள்கிட்ட முறையிட போறோம். இவனுங்க தான் இந்த கட்சியை ஒழிக்கிறானுங்க, குழி தோண்டி புதைக்கிறானுங்க. தலைவர் அம்மா பேரை சொல்றதுக்கு ஆள் இல்லாம போயிடுன்னு சொல்ல போறோம். சாவுங்க போய், வேற வழியே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு கொடுக்குற வரைக்கும் டைம் கொடுத்தாச்சு, லெட்டர் எழுதியாச்சு, கேட்டாச்சு. இதுல யார் யாருக்கு பங்குன்னு தோல் உரிச்சு காமிச்சிரும். ஆகவே இந்த இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு நாங்கள் காரணம் அல்ல. தொடர்ந்து முயற்சிக்கிட்டு தான் இருக்கோம். உங்க உன்னை நீயே திருத்திக்கும். Anything more? No, you ask anything.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் பாஜக கூட கூட்டணி இல்ல, நாங்க வந்து இன்னும் நாங்க எடுப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
சார் என்னை
ஸோ அவங்க நிலைப்பாட்டுல அவங்க ரொம்ப தெளிவா தான் இருக்கிறாங்க. இது
சார் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் தனியாக கேட்டீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வேண்டாம் என்பது என்னுடைய நிலைப்பாடு.
ம்
அது எடப்பாடி பழனிசாமியும் அந்த குரூப்பும் அந்த நிலைப்பாடை எடுக்குதுன்னா தப்பு இல்லை. அது எனக்கு வேணும்னு போனது ஓபிஎஸ் அண்ணன், அங்கே ஒரு இடர்பாடு இருக்குது, அதனால தான் அப்படி வெளியே வந்து நிற்கிறோம்.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு அம்மா வந்து ஒரு கட்சிக்கு பின்னாடி போன்னு சொல்லி கொடுக்கல, கட்சியோட கூட்டணியாக போன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த கட்சிக்கே போய் ஜால்ரா அடிச்சு நில்லுங்கன்னு அம்மா சொல்லி கொடுக்கல, தலைவர் சொல்லி கொடுக்கல. அது அந்த அந்த வியூ ஆஃப் the பாயிண்ட்ல நிலையா நின்னாங்கன்னா அது சரி, சரின்னு இருக்கிறத சரின்னு தானே சொல்றோம். இப்ப ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி சப்போர்ட் இல்லாம தனியா போய் நின்று இருந்தா தேவரையா மாதிரி அவர் ஜெயிச்சு வந்திருப்பாரு. நீங்க ஒரு ஒரு பேனரை கையில பிடிச்சு பிஜேபியை பிடிச்சிட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு வெறுக்குது, ஒத்துக்க மாட்டேன் அந்த பேனரை.
இல்ல, இப்ப நீங்க ஒன்னா சேரதுக்கு இங்க வச்சிருக்கக்கூடிய கூட்டணியில இருந்து எல்லாமே பிரச்சனையா இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் மட்டும் இல்லாம கொள்கை ரீதியாகவும் கூட்டணி வச்சிருக்கிறதுலயும் நிறைய முரண்பாடுகள் இருக்கு.
சார் சார்
எப்படி சேர முடியும்?
கரெக்டா you are asking the very good question. இப்போ ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இன்னும் கூட நீங்க ஒருபடி மேலே போய் இவருக்கு என்ன பதவி, அவருக்கு என்ன பதவி, இவருக்கு என்ன பதவின்னு கூட கேட்கலாம். என்ன உட்காந்து பேசுங்க சார். மூத்த முன்னோடிகள் பத்து பேர் இருக்கீங்க, உட்காந்து பேசுங்க. சப்போஸ் நான் என்ன சொல்றேன், ஓபிஎஸும் ஒத்துக்கிட்டாருப்பா, அந்த அம்மாவும் ஆசீர்வாதம் பண்ணி நீயே கண்டினியூ பண்ணுப்பா பழனிசாமின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் ஒத்துக்கிட்டு வெளியே வர போறோம். என்ன பிரச்சனை உனக்கு இப்போ? நீயே இரு, இருந்துட்டு போ, we have no any objection. ஆனா பாக்குறவங்களுக்கு இந்த கட்சி பதினாலா உடஞ்சி நிக்குது, இது உருப்படாது, இதுக்கு ஓட்டு போடாத. எண்பத்தி நாலு பர்சன்ட் போலிங் இருக்கு சார் இதுல விக்கிரவாண்டியில. அப்ப என்ன ஆகுங்க, டிஎம்கே ஸ்வீப் பண்ணிட்டு வெளியில் வரப்போகுது, நடக்க போகுதா இல்லையா? ஆகவே டிஎம்கே என்ற கட்சிக்கு மாற்று கட்சியாக திராவிட இயக்கத்தில் அதிமுக தான் வரணும்னு சொல்லி நாங்க விரும்பல, திமுகவே அதை தான் விரும்புது. என்னைக்காவது சேஞ்ச் ஆனா திமுக அஇஅதிமுக இருக்கணுமே தவிர தேசிய கட்சி என்ட்ரி உள்ள வரக்கூடாதுன்னு நினைக்குது. பிஜேபிக்கு எனக்கு ஒன்றும் பகமே இல்லை சார். ஆனால் எனக்கு அம்மா கொடுத்துட்டு சொல்லி போனதெல்லாம் யாருக்கும் ஜாலரா அடிச்சு பின்னாடி போகாதீங்க. அந்த தாய் வழியில நிற்கிறோம், ஓர் வழியில நிற்கிறோம். ஆகவே ரெண்டும் இப்படி போயிட்டு இருக்கு. ஆகவே நான் ஒத்துக்க மாட்டேன், செய்ய மாட்டேன்னு சொல்லி காட்டு மிராண்டித்தனமா பெரியார் சொன்ன மாதிரி, அந்த பெரியார் சொன்ன மாதிரி காட்டு மிராண்டித்தனமா நடந்தா வேலையாக. ஒன்றை புரிஞ்சுக்கணும் சார், நீங்க கேட்ட கேள்விக்கு. இன்னமும் தமிழகம் பெரியார் மண், பேரறிஞர் அண்ணா மண், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மண், அவர்கள் கலைஞர்னு சொல்லிட்டு போற அந்த மண், இப்படிதான் அந்த மண் வந்திருக்கே தவிர ரிசல்ட்டை கொடுத்தே தவிர
ஆனா நீங்க இவ்வளவு காட்டமா வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பினரை சாடக்கூடிய நீங்க நீங்க சொல்லக்கூடிய ஜெயலலிதா அவர்கள் எதிர்த்து நிக்கக்கூடிய பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய ஓபிஎஸ் கிட்ட நீங்க இன்னுமே ஒரு மாதிரி சாஃப்ட் கார்னர் தானே பண்றீங்க.
இல்லை. நான் இல்லையே, நான் இல்லையே, நான் சாப்பிட்டேன், வெளியே வந்துட்டோம் சார். நான் வேணாம், நான் நான் தேனிய தேனிய தேனி சார் ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் யோசனை பண்ணு.
வெளியே வந்துட்டீங்க சார். பட் ஆனா you are you are
நான் அப்படின்னு என்ன டீப்பாக கூட போவேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் எல்லாம் எந்த இடத்துலையும் ஓட்டு வாங்க முடியலையே. கூட்டணியில் இருந்த விஜயகாந்த் விஜயகாந்த் வந்து விஜயகாந்துடைய சன்னு நாலாயிரம் ஓட்டில் தொகுறாரு. அது வரைக்கும் லீடிங் போறாரு, வராரு கீழே.
சுவாமி அன்புமணி ராமதாஸ் வந்து லீடிங் போய் கீழே வந்தாங்க. admk எங்கே லீடிங் வந்தது? எந்த தொகுதியில் வந்தது சொல்லுங்க பார்ப்போம். ஏன் இந்த நிலைமை? நம்மை சார்ந்த சார்பு கட்சிகள் பக்கத்தில் இருக்க கூட்டணி கட்சிகள் வரும்போது ஏன் நம்மளால வர முடியல? நினைச்சு பாருங்க சார். ஆகவே தெருவில் நிற்கணும் சார், அவ்வளவு தொண்டனும். சும்மா சும்மா சொல்லிக்கிறான் பாருங்க, ரெண்டே கால் கோடி, ரெண்டரை கோடி, அப்புறம் ஏன் கோடி நொட்டலை ஓட்டு போடல உனக்கு? ஒரு ஐம்பது ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் ஓட்டு தானே வாங்கியிருக்க. அப்போ ரெண்டே ரெண்டு நாற்பது கோடியில் மீதியெல்லாம் என்னாச்சு? இல்லை பொய் தானே. அப்போ ஊரை ஏமாத்துற வேலை தானே இது, எலெக்ஷன் கமிஷன் ஏமாத்துற வேலை தானே இது. இது அதுக்கு தான் பிரதர் சொன்னேன் நான். ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து எனக்கு வந்து நான் சொல்கிறேனே திரும்பி திரும்பி, அம்மா என்ன முடிவோ அந்த முடிவு தான் எங்கள் முடிவு. அந்த முடிவில் தான் ஸ்டாண்ட் பண்ணி நாங்கள் நிற்கிறோம். ஆகவே தான் சொல்கிறோம். காலையில் கேள்விப்பட்டேன், கடுப்பை போச்சு. இங்கேயே டெல்லியில் பல பேர் கேட்குறாங்க, என்ன சார் பழனிசாமி திருந்தவே மாட்டாரா அப்படின்னு சொல்லி. இன்னொரு இன்னொரு ஃப்ரெண்டு நல்லாவே கேட்டார், நாய்வாலை நிமித்த முடியாதான்னாரு. காலம் பதில் சொல்ல வேண்டும், அவ்வளோதான்.